வணக்கம். kothamalli keeraiyin மருத்துவ குணங்கள். கொத்தமல்லியை எல்லா சமையல் வகைகளுக்கும் மணமாக இருப்பதற்கு பயன்படுத்துவார்கள். இதனை சட்னியாகவும் செய்து பயன்படுத்தலாம். இதில் vitamin B one, B two, C ஆகிய சத்துக்களும் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இதில் உள்ளது. இதில் வைட்டமின் ஏ சத்து ஏராளமாக உள்ளது. கண் எரிச்சல், குடல் எரிச்சல், உடம்பு எரிச்சல் உள்ளவர்கள் kothamalli keeraiயை கசாயம் செய்து சாப்பிட்டால் குணமாகும். வைட்டமின் ஏ குறைவினால் ஏற்படும் சொறி, சிரங்கு, சர்ம நோய்கள் ஆகியவைகள் இதனை உணவுடன் அதிகம் சேர்த்து கொண்டால் அகலும். kothamalli keerai நரம்பு கோளாறுகளை விலக்கி இரத்தத்தை விருத்தி செய்யும். சிறுநீரக பையில் கல் போன்ற குறைபாடு உள்ளவர்கள் இதனை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் கல் நீங்கும். மாலை கண் நோயும் அகலும். கொத்தமல்லியை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதில் மிளகு, பெருங்காயம், சீரகம், உப்பு, வறுத்த துவரம் பருப்பு சேர்த்து பொடி செய்து இவற்றுடன் kothamalli பொடியையும் சேர்த்து சுடுசோற்றில் கலந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டால் நல்ல சக்தியை கொடுக்கும். மேலும் இதேபோல் செய்தியை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.